ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் தூத்துக்குடி மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை இங்கேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். பணியிடத்தின் பெயர், பணி விவரங்கிற இடத்துல பணி எந்தெந்த பணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து காலி பணியிடங்கள் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி என்னென்னு கொடுத்துருக்காங்க. மாத தொகுப்பூதியம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வேக்கன்சி வந்து பல் மருத்துவர், மூணு காலி பணியிடம். இது வந்து பிடிஎஸ் முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பத்தி நாலாயிரம் சேல்ரி, ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பல் மருத்துவ உதவியாளர் கொடுத்துருக்காங்க. ஃபோர் வேக்கன்சி இருக்குது. டென்த்து பாஸ் கேட்டிருக்காங்க. Experience in assistant dental surgeon அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதிமூணாயிரத்தி எட்நூறுரூவா இதுக்கான சேல்ரி. இதுக்கு வந்து வயது வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு முப்பத்தேழு வயதுக்குள்ளே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிசி எம்பிசி டிஎன்சி கேண்டிடேட்டுக்கு முப்பத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட் ஓசி கேண்டிடேட்டுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கணினி தரவு உள்ளீட்டாளர் ஆரம்ப சுகாதார நிலையம் புதுக்கோட்டையில் கேட்டிருக்காங்க. ஒரு வேகன்சி கேட்டிருக்காங்க. இது வந்து computer graduate any N any graduate with diploma in computer application with from recognised யூனிவர்சிட்டின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு சேலரி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. இது முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வாகன ஓ ஓட்டுநர் கேட்டிருக்காங்க. இது வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் கீ கீழே இறால் நடமாடும் மருத்துவ குழுக்கு கேட்டிருக்காங்க. இது வந்து தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி, எஸ்சி எஸ்டி முப்பத்தேழு வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பிசி எம்பிசி இவங்கெல்லாம் முப்பத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கணும். ஓசி இவங்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மாவட்ட தர ஆலோசகர் துணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் குடும்ப நலம் அலுவலகம் தூத்துக்குடின்னு சொல்லியிருக்காங்க. இது AYUSH, nursing, social science, life science graduates இதிலெல்லாம் master in computer administration, public health, health management இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பதாயிரம் salary, less than forty five years இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஊர்தி ஓட்டுநர், கட்டிட தொழிலாளர், நல நடமாடும் மருத்துவ குழு, துணை இயக்குநர் சுகாதார பணிகள் அலுவலகம் தூத்துக்குடிக்கு கேட்டிருக்காங்க. இதில் ஒரு வேகன்சி இருக்குது. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று இருக்கணும். கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் இருக்கணும். இரண்டு வருட முன்னனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி. இதுக்கும் ஆஸ் யூஸ்வல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இது ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆய்வக நுட்பனர் மூணுன்னு சொல்லி துணை இயக்குநர் சுகாதார பணிகள் அலுவலகம் தூத்துக்குடியில் கேட்டிருக்காங்க. இது வந்து laboratory technology, dep diploma in medical laboratory technology முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேகன்சி தான் இருக்குது. பதிமூணாயிரம் சேலரி. ஏஜ் மேலே குறிப்பிட்டிருந்த மூலம் தான் கொடுத்துருக்காங்க இதுக்கும். அடுத்து வட்டார கணக்கு உதவியாளர் ஆரம்ப சுகாதார நிலையம் ஏரல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு vacancy. B Com degree and computer knowledge with Tally இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Sixteen years a sixteen thousand salary சொல்லியிருக்காங்க. இதுங்களும் மு முப்பத்தஞ்சு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க வயசு.
அடுத்து ஆய்வக உதவியாளர், மாவட்ட பொது சுகாதார ஆய்வ ஆய்வகம், மாப்பிள்ளை பூ மாப்பிள்ளை பூரணின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சி இருக்குது. மஸ்ட் have pass eighth ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எயிட்டா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பெண் செவிலி உதவியாளர் கேட்டிருக்காங்க. ஒரு வேக்கன்சி. இது இது வந்து மாவட்ட தலைமை மருத்துவமனை கோவில்பட்டிக்கு கேட்டிருக்காங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி. இதுக்கும் வந்து ஏஜ் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவில் முப்பத்தி ஏழு வயசு, ஓபிசி ஓபி எம்பிசிக்கெல்லாம் முப்பத்தேழு வயசு, ஓசிக்கு முப்பத்தி ரெண்டு வயசுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தரவு உள்ளீட்டாளர், மாவட்ட தலைமை மருத்துவமனை கோவில்பட்டியில் கேட்டிருக்காங்க. Computer graduate, any graduate with diploma in computer application சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி, முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும். காது கேளாத இளம் வயதினருக்கு பயிற்றுனர் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் கேட்டிருக்காங்க கோவில்பட்டியில். இதுக்கு வந்து பதினேழாயிரம் சேலரி. இதுக்கும் அதே ஏஜ் ரிலாக்ஸேஷன் தான் கொடுத்துருக்காங்க. மருந்தாளர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து டூ வேக்கன்சி. இது வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கணும். பதினஞ்சாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த பணி வந்து டெம்பரரி போஸ்டிங் தான். இது எந்த காலத்துலையும் நிரந்தரம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு விருப்பம்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இது தூத்துக்குடி டாட் நிக் டாட் என்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து விண்ணப்ப படிவத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இணைக்கப்பட்ட இணைக்கப்பட வேண்டிய கல்வி தகுதி, இதர சான்றுகள் நகல்கள் சான்றொப்பமிட்டு விண்ணப்பத்துடன் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்குள்ளே அனுப்பணும். நேரிலோ தபால் மூலமாக அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். ரைட் சைடு மேலே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் இதுக்கான ஜெராக்ஸ் காப்பீஸ்லாம் வச்சுட்டு இடம் தேதி இந்த இடத்துல உங்கள் இடம் தேதி எழுதிட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டுட்டு நீங்கள் அனுப்பிட வேண்டியதான். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.